Dindigul பிரசித்தி பெற்ற அருள்மிகு கோட்டை மாரியம்மன் கோவிலில் தெப்பத் திருவிழா. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் விடிய விடிய நீண்ட வரிசையில் நின்று சுவாமி தரிசனம். திண்டுக்கல்லில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ கோட்டை மாரியம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் மாசிப் பெருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்று வருவது வழக்கம். அந்த வகையில் கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் மாசிப் பெருவிழா துவங்கியது. இத்திருவிழாவில் திண்டுக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த பல்வேறு சமுதாயம் மற்றும் பொதுமக்கள் பால்குடம், முளைப்பாரி, மாவிளக்கு, கரும்பு தொட்டில், அக்னி சட்டி எடுத்து தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தி வந்தனர். திருவிழா காலங்களில் இரவு மின்தேர் பவனி, அம்மன் வீதி உலா நடைபெற்றது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான பூக்குழி இறங்கு நிகழ்ச்சி கடந்த வெள்ளிக்கிழமை வெகு விமர்சையாக நடைபெற்றது. இது தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 3000க்கும் மேற்பட்டோர் அக்னி சட்டி ஏந்தி கையில் குழந்தைகளுடன் அலகு குத்தியும் பூக்குழி இறங்கி தங்கள் நேர்த்திக்கடனை செலுத்தினர். இதனை அடுத்து மிக பிரம்மாண்டமான திருத்தேரில் கோட்டை மாரியம்மன் நகரின் 4 ரதவீதிகளாக வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து சனிக்கிழமை இரவு தசாவதார நிகழ்ச்சி நடைபெற்றது. திங்கட்கிழமை இரவு ஊஞ்சல் உற்சவமும், அதனைத் தொடர்ந்து திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக செவ்வாய்க்கிழமை இரவு 10 மணிக்கு தெப்பத் திருவிழா தொடங்கியது. உட்பிராகாரத்தில் கோட்டை மாரியம்மன் தெப்பத்தில் சயனம் கோலத்தில் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். திருவிழாவின் இறுதி நாள் என்பதால் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று விடிய விடிய சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கோட்டை மாரியம்மன் கோவில் பரம்பரை அறங்காவலர் குழுவினர் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட காவல்துறையினர் 100க்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
जटाकटाह सम्भ्रम भ्रमन्निलिम्प निर्झरी विलोलवीचि वल्लरी विराजमानमूर्धनि धगद्धगद्धगज्ज्वलल्ललाटपट्टपावके किशोरचन्द्रशेखरे रति प्रतिक्षणं मम। धराधरेन्द्र नन्दिनी विलासबन्धु बन्धुरा स्फुरद्दिगन्त सन्तति प्रमोदमान मानसे कृपाकटाक्षधोरणी निरुद्ध दुर्धरापदि क्वचिद्दिगम्बरे मनो विनोदमेतु वस्तुनि। जटाभुजङ्गपिङ्गळस्फुरत्फणामणिप्रभा कदम्ब कुङ्कुमद्रव प्रलिप्त दिग्वधूमुखे मदान्तसिन्दुरस्फुरत्पगुत्तरीय मेदुरे मनोविनोद अद्भुतं बिभर्तु भूतभर्तरी।